ஏல கருவாயா, ரொம்ப வருத்தப்படாத, கண்ணீர் விடாத, பொழுது போனால வீட்டு ஓரமா வா, உன்னை மல்லாக்க போட்டு ரெண்டு ஊமை குத்தா குத்தி உனக்கு மனதை ஆறுதல் படுத்துதேன். மனதை ஆறுதல் படுத்துதியா? இப்படி மல்லாக்க குப்புற போட்டு உன்னை குத்தி தான் நீ மன ஆறுதல் சொல்லுவியோ? இல்ல நீ இப்படி எத்தனை பேருக்குல நீ மன ஆறுதல் சொன்ன? எத்தனை குடிய கெடுத்தியல, குடிய கெடுத்த பயல, எத்தனை பொம்பளை பிள்ளைல இந்த காம கொடூரன்ற சிக்கி சீரழிஞ்சாவளோ தெரியல. இவன் மன ஆறுதல் சொல்றதே ஒரு வித்தியாசமா இருக்கு. அது நல்லா குத்துவானாம, நல்லா தான் குத்துவ. முருங்கைக்காய் இழுத்து பிடிச்ச அறுத்தா சரி, நீ மன ஆறுதல் சொல்றவனே. உனக்கு ஆம்பளை பொம்பளை தெரியாம மன ஆறுதல் சொல்றியல நீ? இலைய கடையில் ஒரு கட்டைப்பீடி குறுப்பு, ஒவ்வொருத்தையும் பேர்க்காயும் இழுத்து பிடிச்சி கடிச்சு துப்பி விடுவேன். ஆமா, பேர்க்காய் உழிஞ்சிருவேன். எவனுக்கு நம்பர் கொடுத்திய? அவன் போனை போட்டுக்கிட்டு நாங்க 4 பேருக்கும் 4 பேரும் உங்க வாயில கொண்டு பழத்தை தள்ள போறோங்க. இல கட்டைப்பிடி குறுப்பு, அந்த கருமரத்துல வந்து குழி வெட்டி போயிச்சிருவான் ஒருத்தனையும். கண்ட கண்ட பேருக்கு நம்பர் கொடுத்துட்டு அவன் வேற போன் வேற போட்டுதாங்க. அவன் கட்டைப்பிடி குறுப்புல தான் நம்பர் தந்தாங்க. இதை வேற நீங்க மாமா மாமான்னு போட்டு உய்யாருதானுங்க. மாமா நக்குன மாமான்னு நக்குங்களே. இல்ல ஒன்ன பாடல ஏத்திருவோம்ல. இது என்னல? கவட்டை கணேசன் உடல்நிலை சீராக இல்ல. பிட்டுப்பட நடிகரும் கவட்டை முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான கணேசன் உடல்நிலை கடந்த 24 மணி நேரமாக சீராக இல்லை. அவருக்கு நுரையீரல் சிகிச்சைக்காக உதவி தேவைப்படுகிறது. இன்னும் 14 நாட்கள் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட உள்ளது. மருத்துவமனை அறிக்கை. வாயில சாணியை கரைச்சி ஊத்தி கவ்வை கொடுத்து அடிப்போம்ல, கவ்வை கொடுத்து அடிப்பேன். ஆறுதல் இவன் ஐடியில போய் பார்த்தா ஒவ்வொரு பதிவையும் பார்க்கும்போது என் ஈரக்கொலையே நடுங்குது. என்ன அப்படியே கொண்டு உள்ள கொண்டு தள்ளுற மாதிரியே தெரியுதுல. இவன் போடுற பதிவுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சாமி. நீ கையை கால சும்மா இரமுல நாண்டுகிட்டு நிக்க நாசமா போறவனே. இல்ல உன் வெண்டைக்காய் இன்னும் எவன் அத்து விடுதானோ நச்சு விடுதானோ தெரியல. இந்த காஞ்ச மாடு கம்பத்துல பாய்த மாதிரி நான் அந்த நாய் மாதிரி கிளப்பிக்கிட்டே அலையுத. உன் வெண்டைக்காயை தூக்கிட்டு டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆட்டிக்கிட்டு நீ உன் வெண்டைக்காயில ஏச்சு நோய் வரப்போகுது, ஏச்சு நோய். அப்படி உன் வெண்டைக்காய் கொட்டையோட அவிய போகுதுல. மண்டைய ஆளுமைத்தியம் பாரு, ஆளுமைத்தியம் அடைக்க இந்த பொட்டனை தேடி கிளப்பிக்கிட்டு ஓடும் பாரு, அதே மாதிரி தான் கிளப்புதானுங்க. ஆம்பளை இருந்த ஒன்று இருக்காங்க, பொம்பளை இருந்த ஒன்று இருக்காங்க. இல்ல கஜினி எழுத்து தாறுமாறா வருதுல, உன் சாமான் வரும்ல புள்ளி ராஜாவுக்கு ஏசி. ஏல கருவாயன் கணேச மாமா, உம்மா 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 உம்மா, உன் வாயில எருவு மாடு சாணி தான் கரைச்சி ஊத்தணும் உன் வாயில. உனக்கு முத்தம் கொடுக்கறதுக்கு அங்க பன்னி குண்டி இருக்கு, அதுல போய் குடில முத்தத்தை. வாரம் புள்ள இங்க தான் வந்து செய்தான், என்னத்தான் போட்டு செய்தான், நல்லா மல்லாக்க போட்டு செய்தானுங்க. ஏல வாயை திறந்தே பிறகு நாரும் நாத்தம் கொஞ்சம் பெரியல. உனக்கு முத்தம் கொடுக்கறதுக்கு இடம் இதால இடம்.
இன்னொரு எவன் தெரியல, அவன் பேர் இங்கிலீஷ்ல இருக்கு. நேரம் ஒரு மாசமா இப்படியே அனுப்புதான், இப்படி ஒத்த வரலே அனுப்புதான். ஒத்த வரல உன் குண்டி கத்தா வச்சு அமுக்கணும். எல்லாம் கருவாயா, சென்னையில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. உன்னுடைய 6 அடி பைவாட்ஸ் மோட்டரை பயன்படுத்தி தண்ணியை கடலுக்குள்ள பீச்சடிக்கணுமா? உன் பைவாட்ஸ் மோட்டர் என்னாச்சு? உன் மோட்டர் என்னாச்சு? காயில் போட்டோ காயில் போட்டுல நச்சு விட்டுருவோம்ல. சென்னையில மக்கள் தண்ணிகளை தவியா தவிச்சு தரமுறன்னு போய் கிடக்காங்க, குடிக்க கூட கஞ்சி இல்லாம. வந்து எழுத வந்துட்டான். அப்புறம் மானங்கனியா பேசி விடுவோம்ல. போய் நாலு மக்களை காப்பாத்தல, அரசாங்கத்துக்கு உதவி பண்ணல. இத்தனை பையில ஆள் ஆளுக்கு ஒண்ணு குறை தான் சொல்லுதானுங்க. போய் காப்பாத்துற பாடு இல்லை. இங்க இருந்துக்கிட்டு வாய்க்கிழியா பேசுதானுங்க, வாய்க்கிழிய எழுத வர செய்தானுங்க. பிறகு வேற ஏதாவது பேசி விடுவேன். போய் மக்களை காப்பாத்துங்க. கருவாயா, நீ வயசுக்கு வந்தா சொல்லு, நாங்க சீர்வரிசை கொண்டுகிட்டு வரோம். இப்படிக்கு மாடேன் பாய்சு. எங்க மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிய? எந்த ஊர்ல போட்டு மாடு மேய்க்கிய? நான் இப்பதான் பிசுக்கி பார்த்தேன், வயசுக்கு வந்த மாதிரி தெரியல. நீ வேணா உன் கூட்டாளி எல்லாத்தையும் கூட்டி வந்து கவுட்டி கவுட்டி இருந்து ஆராய்ச்சி பண்ணல. ரெண்டு கொட்டை கணக்கு எடுத்து சப்பிக்கிட்டு போ. மாடேன் பாய்சு ஊர்ல போட்டு ஏறின பாய்சுன்னுக்கிட்டு கிழிச்சு எறிஞ்சிருவேன். ஆறு தெளிவுல வயசுக்கு வந்தானா வரலையான்னு புட்டுக்கு ஆராய்ச்சி மாரி வரவங்களுக்கு.